அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிறது. நீ மரணத்தை தேடுகிறாயா, மரணம் உன்னை தேடுகிறது. நீ சக்சஸை தேடுறியா? நான் இரண்டு விஷயங்களை உனக்கு சொல்லிட்டு போறேன். Stay successful. சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு முதல்ல உன் ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அந்த ஆசையை பலப்படுத்து, தகுதியுடன் பலப்படுத்து. ஆசைங்கிறது டிசையர். எனக்கு ஆசைங்கிறது கூட சாதாரண சொல்லா இருக்கு. Desire, have a depth desire. ஒரு விஷயத்துல எனக்கு நயாகரா ரொம்ப பிடிக்குங்க. எழுந்து நிற்கும் ஆறு அப்படிம்பார் வைரமுத்து. இது வீழ்ச்சி என்று யார் சொன்னது? எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க நயாகரா கண்ணில் நேரில்? நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன், எல்லோரும் நேரில் போய் அதை நீங்கள் பார்க்க வேண்டும், பார்ப்பீர்கள் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். என்ன ஒரு காட்சிங்க அது. நான் அதை பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். டிசைர் ரொம்ப ஆழமா இருந்தது. போன வருஷம் 18வது வருஷம் 2018 போகும்பொழுது பஃபலோக்கு பக்கத்தில், பஃபலோல தான் இருக்குது. அங்கே எனக்கு ஒரு ப்ரோக்ராம், போகிறதுக்கு இடம் கிடைக்கல, டைம் இல்லை, நேராக ப்ரோக்ராமில் எனக்கு என்ன கோவம் தெரில, அப்படி பேசுகிறேன். பேசின உடனே என்ன தெரியுமா தீர்ப்பு? அடுத்த வருஷம் போர்ட்லாண்டில் நடக்கிற ப்ரோக்ராம் பஃபெலோலேயே வந்து கண்டினியூ ஆகுது, 1 வீக் நீங்கள் இங்கேயே தங்குறீங்க. காலையில் நயாகரா, மத்தியானம் நயாகரா, நைட்டு நயாகரா, சாப்பாடு அங்கே தான், தூங்குற நேரம் மட்டும்தான் வீட்டுக்கு. வேர்ல்பூல்லேருந்து உள்ளே போய் ப்ராக்டிஸ் பண்ணதுலேருந்து, நீந்தினதுலேருந்து, குளித்ததுலேருந்து, குடித்ததுலேருந்து எல்லாம் நயாகரா 1 வீக். நீ எதை தேடுகிறாயோ எனக்கு இந்த உலகம் உனக்கு அதை தரும். ஆனால் நீ அந்த டிசைரோட தேடுறியா? அந்த டிட்டர்மினேஷன் இருக்கா? சுவாமி விவேகானந்தர் சொல்றார், வா நீ ஒரு பிரார்த்தனை வை, நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன், உன் கடவுளிடத்திலே போகலாம், ஆனால் எனக்கு உன் பிரார்த்தனையை விட என்னுடைய பிரார்த்தனை அகேன்ஸ்டா இருக்கட்டும், கடவுள் யார் பேரை கேட்கலாம், பேச்சை கேட்கிறாருன்னு பார்க்கலாங்கிற. எப்படி அப்படி சொல்றார்? அவர் என்ன சொல்றார்? யார் இன்டென்ஸா இருக்கிறாங்களோ அவர்களுடைய பிரார்த்தனையைத்தான் இயற்கை கேட்கிறது. அது நன்மையா தீமையாலாம் கிடையாது. காவல் பெருசா கள்ளம் பெருசானா கள்ளம் தான் பெருசு. அவன் அதுல தீவிரமா இருக்கான். நீ எதில் தீவிரமாக இருக்கிறாயோ அது உன்னை வந்து சேர்கிறது. கவனச்சிதறல் இல்லாம பார்த்துக்கோ.